இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அண்ணி என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு. அண்ணி
நம்ம நம்ம வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் வந்தாவே ஒன்றா வடை இல்லைன்னா பஜ்ஜி செஞ்சிருவோம்.
ஆ ஆ ஆ
இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்க வந்து நம்மளை பிராண்டிடுவாங்க.
அப்போ தான் வந்து அந்த நோம்பி வந்து ஃபினிஷிங் அடைஞ்சதுன்னு அர்த்தம்.
ஈவினிங் ஸ்நாக்ஸு பஜ்ஜி சுட்டுட்டுருக்குறோம்.
ம் ஆமாம்.
வாழைக்காய் பஜ்ஜி சுட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ம்
சரி வடை தான் செய்யலாம்னு சொன்னாங்க. அது கொஞ்சம் வேலை, நான் சோம்பேறித்தனப்பட்டு நாம பஜ்ஜி சுட்டுக்கலாம்.
வேலை அதிகம். ஆமாங்க. வடை பருப்பு ஊற வச்சு அதை ஆட்டி வெங்காயம் மிளகாயெல்லாம் அரிஞ்சு போட்டு அது கொஞ்சம் வேலைப்பாடுகள் அதிகங்கிறங்காட்டின்னு இங்கே பாருங்க.
எஸ், அதனால வந்து இளவரசன் வந்து இப்படி ஸ்லைஸாக அரிஞ்சு கொடுத்துட்டாரு.
ஆமாம்.
நான் வந்து சுட்டு போட்டுருக்கிறேன்.
ம் நான் வந்து எடுத்து சாப்பிடுவேன் அதானுங்க.
எல்லாரும் சாப்பிடுவோம், இன்னும் யாருமே சாப்பிடல.
ஆமாம், சுட்டு ஃபஸ்ட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுட்டு வச்சுட்ருக்காங்க.
வாங்க நீங்களும் வாங்க. நீங்கள் வந்து பொங்கலுக்கு என்னென்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சீங்கன்னு சொல்லுங்க. ஒரு சிலர் முறுக்குன்னு சொல்கிறீங்க, ஒரு சிலர் வடைங்கிறாங்க.
ம் ஆமாம்.
நாம வந்து பஜ்ஜி.
நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
எங்கள் வீட்டுக்கு வாங்க, பஜ்ஜி சாப்பிட்டு போகலாம். சூடாக வாழைக்காய் பஜ்ஜியும் இப்போ டீ வைப்போம்.
ஆமாங்க, சூடா. ம்
கரெக்டாக எங்கள் அம்மா ஆடு மேய்ச்சிட்டு வர கரெக்டாக இருக்குது.
ஆமாம், வந்து சுட சுட ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு அப்புறம் சாப்பாடு இறங்காது. அதனால் ஏதாவது உப்புமா கீது செஞ்சு லைட்டாக சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம், வேண்டாதவங்க இருந்துக்கலாம்.
ஆமாம், ஏதாவது டிஃபன் ஐட்டம் செஞ்சு வச்சிட்டோம்னா லைட்டாக சாப்பிட்டுக்குவாங்க.
ஆமாம், இப்படிதான். அவ்வளோதான் எங்கள் பொங்கல் ஃபினிஷ்.
நம்ம செய்யாமல் விட்டாலும் குத்தமாக போயிரு.
ஆமாம், திடீர்னு பசிக்கு ஒரு சிலருக்கு, அதனால் வந்து அதையும் செஞ்சு வச்சிடலாம்.
ம் ம்
இவ்வளோதான் எங்கள் பொங்கல் செலிப்ரேஷன். நீங்களும் எப்படி கொண்டாடினீங்கன்னு சொல்லுங்கள்.
ம்
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் திரும்பவும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். முடிய போகுது.
ம் ம்
ஓகே பாய். வாங்க சூடாக பஜ்ஜி சாப்பிட்லாம்.
Okay bye.
பாய்.